Hello friends, welcome to Rama world. இந்த பாக்ஸில் என்ன இருக்குது பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தேன் Vegstoragebox, plastic தான். அதுதான் அன்பாக்சிங் பார்த்துட்ருக்கோம். இது வந்து நல்லா சேஃபாகவே பேக் பண்ணியிருந்தாங்க. டேப்பு நல்லா டைட்டாக ஸ்டிக் பண்ணி பேக்கிங் வந்து பண்ணியிருக்காங்க. நல்லாவே இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இதோட ப்ரைஸ் வந்து 120 ருபீஸ். 120 ருபீஸ்க்கு இது ஒர்த்தா ஒர்த் இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு, யூஸ் பண்ணலாம். லைட் வெயிட்டாக தாங்க இருந்தது. பாக்ஸில் நிறைய டேப் வச்சு ஸ்டிக் பண்ணியிருந்தாங்க. அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு லேட்டு ஆச்சுங்க. இப்போது ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், பாக்ஸுக்குள்ளே ரெண்டு ட்ரே இருக்குது. ட்ரே வச்சு நம்ம க்ளோஸும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி box இது. பாக்ஸுக்குள்ளே ரெண்டு ட்ரே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இது தனித்தனியாக நம்ம ஸ்டோர் பண்ணலாம். அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரிங்களா, இப்போது ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ட்ரேயை வந்து ப்ரெஸ் பண்ணுற பாருங்கள். இந்த ட்ரே வந்து ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்குது. உள்ளுக்குள்ளே இருக்குது இல்லைங்களா, அந்த ட்ரேயை சொல்லிகிட்ருக்கேன். லைட் வெயிட் தான் box இது. அந்த ட்ரே மட்டும் ரொம்பவே லைட் வெயிட்டாக தான் இருந்தது. box ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு டைமு லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன். வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு க்ரீன் சில்லி ஆம்லா கொஞ்சம் இருந்தது. ரெண்டு ட்ரேலையும் வச்சு விட்டுடுறாங்க. வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணால் நல்லா டைட்டாகவே க்ளோஸ் ஆகுது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது உங்கள் வீட்டில் நிறைய ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா 2-3 box கூட வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏன் 2-3 box வாங்க சொல்கிறேன்னா, இப்போது எப்படியும் க்ரீன் சில்லி, இஞ்சி, லெமனு, கருவேப்பிலை, மல்லி இது எல்லாமே பாக்ஸில் வச்சு ஸ்டோரேஜ் பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். சீக்கிரமாக ட்ரை ஆகாது, கெட்டும் போகாது இல்லைங்களா. அதனால தான் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ண சொல்கிறேன். கவர்லேயும் வைக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக கவராக தான் இருக்குது. அதுக்காக தான் இந்த மாதிரி box வச்சா நீட்டாக இருக்குமேனு வாங்கினேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் விசிட் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த box ஓப்பன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக தாங்க இருக்குது. அதே மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கவர் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களா, பாக்ஸஸ் யூஸ் பண்ணுறீங்களான்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.